வணக்கம். முரளி தமிழ் கவிதை யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். தொடர்ந்து கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் அழுத்திக் கொள்ளுங்கள். கவிதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பக்கத்தில் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாருங்கள், கவிஞரின் குரலில் இன்றைய கவிதை மழையில் நனைவோம்.
வணக்கம். தொடர்ந்து எனது கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இன்றைய நம் காணொளியில் தாயை பற்றி ஒரு கவிதை. வாருங்கள், கவிதைக்குள் செல்வோம். பத்தியம் இருந்து 10 மாதம் சுமந்து பட்டினி கிடந்து பாலூட்டி உயிரூட்டியவள். பத்தியம் இருந்து 10 மாதம் சுமந்து பட்டினி கிடந்து பாலூட்டி உயிரூட்டியவள். சீராட்டி தாலாட்டி பாராட்டி பக்குவமாய் என்னை ஆளாக்கியவள். அறியாத வயதில் 1000 பொய் சொன்னாலும் அழகு என்று சொல்லி என்னை அள்ளி அணைத்து கொள்வாள். நான் தடுக்கி விழுந்தாலும் அவள் துடித்து போவாள். தடம் மாறாமல் இருக்க தட்டி கொடுத்து கட்டி காத்த என் கண் இமை அவள். தட்டி கொடுத்து கட்டி காத்த என் கண் இமை அவள். நான் நல்வாழ்வு வாழ நத்தையாக தன்னை சுருக்கிக் கொண்டவள். பூவுடல் பூத உடலாகி மண்ணுலகை விட்டு விண்ணுலகம் நீ போனாலும் அபிராமியாய் காமாட்சியாய் நான் காணும் காட்சி நீதானம்மா. அபிராமியாய் காமாட்சியாய் நான் காணும் காட்சி நீதானம்மா. முதியோர் இல்லம் கட்டி வைத்து ஆண்டுக்கு ஒரு முறை அன்னைய தினம் கொண்டாடும் உலகில் நான் இல்லை. அனுதினமும் உன்னை வணங்கி தொழுது தொடங்கும் என் நாட்கள். அனுதினமும் உன்னை வணங்கி தொழுது தொடங்கும் என் நாட்கள். நான் மண்ணுலகில் உள்ளவரை அம்மா அம்மா.